திருப்பூர் அரசு பள்ளியில் தோட்டம், சத்துணவுக்கு இலவசமாக காய்கறி வழங்கும் மாணவர்கள். திருப்பூர் மாநகராட்சி KSC அரசு மேல்நிலைப் பள்ளியில் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற சிவகுமார் மாணவர்களிடையே பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் உள்ளிட்டவற்றை கொண்டு சென்றதுடன் அவற்றின் மூலமாக மாணவர்களுக்கு விவசாயம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுடன் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இணைந்து பள்ளியின் பின்புறமாக உள்ள காலி இடத்தை சுத்தம் செய்து அதில் காய்கறிகள் மற்றும் பழங்களை விதைத்து பராமரித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் வாரத்தில் 3 நாட்கள் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட சத்தான காய்கறிகள் கொண்டு சத்தான முறையில் மாணவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இத்தகைய அரசு பள்ளியின் செயல்பாடு பலரது பாராட்டுகளையும் பெற்றுள்ளது.
My name is I Mohammed Rasool. நான் வந்து KSC GHSS high secondary ஸ்கூலில் நான் வந்து 7th standard படிக்கிறேன். நாங்கள் வந்து எக்கோ கிளப் பசுமைப்படை. நாங்கள் வந்து இந்த கார்டனில் வந்து நிறையா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து ஃப்ளவர்ஸு அதெல்லாம் நாங்கள் போடுறோம். நாங்கள் வந்து அது எதுக்காக பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் இலவசமாக சத்துணவில் சாப்பாடு கொடுக்கறதுக்காக பண்ணுறோம் நாங்கள்.
திருப்பூர் KSC அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். எங்கள் பள்ளியில் வந்து சுமார் 2400 மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். அவர்களுக்கு எங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய காலி இடங்களில் செடிகளை வளர்த்தல், பயிர் செய்தல் போன்ற இதுகளெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுத்துருந்தோம். அந்த வகையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல மூலிகை செடிகள், காய்கறி செடிகள் மற்றும் பல்வேறு பழ பப்பாளி போன்ற பழ செடிகள் இதையெல்லாம் நாங்கள் வந்து வளர்த்துறத பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பில் செய்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் அந்த மாணவர்கள் எல்லாம் ஆர்வமுடன் பங்கேற்று நிறைய செடிகளை எல்லாம் வளர்த்துறாங்க. இதனால மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோட பயிர் செய்யறதுக்கு உதவியா இருக்கிறாங்க. அதே போல ஆசிரியர்களும் எங்களுக்கு உதவியா இருக்கிறாங்க. அந்த இதுல கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய் போன்றவற்றையெல்லாம் நாங்கள் சத்துணவுகளுக்கு பயன்படுத்திக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நிறைய கிடைக்குது, பயன்படுத்திக்கிறோம். இந்த வகையில் மாணவர்கள் நன்றாக படிக்கிறாங்க. அதே போல வீட்டில் போய் சொல்றதுனால பெற்றோர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மாணவர்கள் வீட்டில் போய் செல்போன்ல கண்டதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த செடி எப்படி வளர்த்தலாம், அந்த செடி எப்படி வளர்த்தலாம்னு ஒரு இதெல்லாம் கேட்கறாங்க. எனவே அந்த பெற்றோர்களும் என்னங்கிறாங்கன்னா, மாணவர்கள் அந்த விவசாயம் சார்ந்த கருத்துக்களை எல்லாம் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போல ஊர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவினர்கள்ட்ட எல்லாம் கேட்டு கூட தெரிஞ்சு இங்க வந்து அதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு பாக்குறாங்க. எனவே இது வந்து முழுக்க முழுக்க அடுத்த சந்ததியினருக்கு விவசாயத்தை கொண்டு செல்லுகிற வகையில நாங்கள் பயிற்சி அளிக்கிறோம் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.